தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இதுதான் ஆனை நெருஞ்சி. பாருங்க, இந்த இலையை பாருங்க, இந்த காயை பாருங்களேன், ஃபுல்லாக காயோடு தான் வரும். இலையும் பூவும் காயுமா தான் வரும். இதுக்கு பேர் தான் ஆனை நெருஞ்சி. இந்த நெருஞ்சி வந்து சமைச்சு சாப்பிடலாம், பருப்பு போட்டு பசலிக்கிற மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். தண்ணியில் நைட்டுக்கு ஊற வச்சு காலையில் தண்ணியை இருத்து குடிக்கலாம். வெயில் காலத்துக்கு ரொம்பவே நல்லது இந்த ஆனை நெருஞ்சி. இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சு நிறைஞ்சது. கல் அடைப்பு உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப கேட்கும். பித்தப்பை கல் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப கேட்கும். இது ரொம்ப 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 மருத்துவ குணம் வந்து இதில் வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இந்த ஆனை நெருஞ்சில் வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இதை நம்ம தண்ணியில் போட்டு நைட்டுக்கு நல்லா இதை கழுவிட்டு தண்ணியில் போட்டு மூடி வச்சிடணும். காலையில் தண்ணி எடுத்து சாப்பிட்டோம்னா இந்த கல்லடைப்பு உள்ளவங்களுக்கு, இந்த பித்தப்பை கல் உள்ளவங்களுக்கு ரொம்பவே இது கேட்கும். அந்த கல்லை வெளியில் கொண்டு வந்துடும். உப்பு நீர் உள்ளவங்களுக்கு உப்பு நீரை கரைச்சி கொண்டு வந்துடும் வெளியில், நீரோட வெளியில் கொண்டு வந்துடும். இந்த காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, முள்ளு முள்ளாக இருக்குது இந்த காய் பாருங்கள். இந்த காய் முள்ளு முள்ளாக இருக்குது. இந்த காயை நம்ம சமைக்கலாம். இந்த காயை பிச்சு சமைக்கலாம். இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. அழகாக இந்த பூவை பாருங்களேன் எப்படி இருக்குன்னுட்டு. இதுதான் ஆனை நெறிஞ்சு. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணத்துக்கு ரொம்பவே நிறைஞ்சது இந்த ஆனை நெறிஞ்சு. கண்டிப்பாக இந்த வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இது எல்லா இடத்துலையும் கிடைக்காது, சில இடங்கள்ல தான் அது பறந்து படர்ந்து கிடக்கும். இது ஒரு செடி நல்லா படர்ந்து கிடக்கு பாருங்க. காயோட நிறைய பூத்துக்கிட்டு நல்லா காயும் பூவுமா இருக்கு பாருங்க. அருமையான ஆனை நெறிஞ்சு. இது ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது. பசலிக்கீரை மாதிரிக்கே தான் இது ஒரு வளவளப்பு தன்மை இருக்கும். இது பருப்பு போட்டு கூட்டுக்கறி செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். நான் கூட்டுக்கறி செஞ்சு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த ஆனை நெறிஞ்சு சாப்பிட்றது அவ்வளவு நல்லது உடம்புக்கு, கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, கல்லு பித்தப்பை கல்லுக்கு நல்லது, உப்பு நீருக்கு நல்லது, கல்லடைப்பு உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இது நீங்கள் கிடச்சிச்சின்னா விடாதீங்க. வயசானவங்களுக்கு தான் ரொம்ப பாதிக்கும் உடம்பு, இதெல்லாம் வந்து பிரச்சனையெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக இது கிடச்சிச்சின்னா விடாதீங்க. கடையிலலாம் அது விற்காது, எங்கேயாச்சும் தான் இது இப்படி ரோட்டோரங்களில் எங்கேயாச்சும் தான் இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் கிடச்சிச்சின்னா விடாதீங்க, செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. தமிழ் வணக்கம். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.